ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த CAT 424B Poclain வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த CAT 424B Poclain வண்டி நல்லா வெல் மெயின்டெனன்ஸ் சொன்னீங்க. இன்ஜினியர் கிரைல் கிரௌண்ட் எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மணி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நான்கு டயர்லுமே ஒரிஜினல் டயர் நல்ல நல்ல பட்டனோட இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. பக்கெட் டீத்து, பின்னு bush, top plate, wall block எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜின் பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்லா தரமான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி நேரில் பார்த்துக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 19 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த CAT 424 Poclain வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.